அனைவருக்கும் வணக்கம். உலக பிரசித்தி பெற்ற பழனி முருகன் கோவிலில் வைகாசி விசாக திருவிழா ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி மாத பௌர்ணமியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதரித்த நாளே வைகாசி விசாக திருநாளாக அனைத்து முருகன் கோவிலும் கொண்டாடப்படும். சிறப்பு பெற்ற இந்த திருவிழா வருகின்ற பதினாறாம் தேதி நாளைய தினம் கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது அப்படின்னே சொல்லலாம். பழனியில் வைகாசி விசாகத்தில் நடைபெறக்கூடிய பல அதிசயங்களை பற்றியும் எதற்காக வைகாசி விசாகம் பிரசித்தி பெற்றதாக கொண்டாடப்படுது அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை ஒட்டி அன்றைய தினம் பெரியநாயகி அம்மன் கோவிலில் விநாயகர் பூஜை, கொடிமர பூஜை நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து காலை ஒன்பது முப்பது மணிக்கு விழாவுக்கான கொடியேற்றம் நடைபெறுகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் தினசரி காலையில் தங்க பல்லக்கில் முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை உடன் திருவீதி உலா நடைபெறதாக சொல்லப்படுது. மேலும் இரவில் வெள்ளி காமதேனு, ஆட்டுக்கிடா, யானை, பிடாரி மயில் மற்றும் தங்க மயில், தங்க குதிரை, புதுச்சேரி சப்பரம் போன்ற வாகனங்களில் சுவாமி புறப்பாடு நடைபெறும். விழாவின் ஆறாம் நாளான இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு ஆறு மணிக்கு பெரியநாயகி அம்மன் முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாக திருநாளன்று பெரியநாயகி அம்மன் முத்துக்குமார சுவாமி வாகனத்தில் எழுந்தருளி காட்சி தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதைத் தொடர்ந்து பதினோரு முப்பது மணிக்கு மேல் திருத்தேரோட்டமும் மாலை நான்கு முப்பது மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தலும் தொடர்ந்து தேரோட்டமும் நடைபெறும். இருபத்தி ஐந்தாம் தேதி கொடி இறக்குதல் விழா நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை தொடர்ந்து அலுவலர்கள் செய்யப்பட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி வைகாசி விசாக திருவிழா பழனியில வெகு விமர்சையாக நடைபெற்று வரதாக சொல்லப்படுது. பங்குனி மாதத்துல உத்திரம் போல, தை மாதத்துல பூசம் போல, கார்த்திகை மாதத்தின் கார்த்திகை போல வைகாசி மாதத்தில் விசாகம் முருக கடவுளுக்கு உகந்த அற்புதமான நாள். தமிழ் கடவுள் முருகன் அவதரித்த தினமாக வைகாசி விசாக திருவிழா உலகெங்கிலும் வாழும் தமிழக மக்களால் கொண்டாடப்படுகிறது. முருகன் ஆலயங்கள்ல பால் குடம் எடுத்து காவடி சுமந்து பக்தர்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. வைகாசி விசாக நாட்கள்ல விரதம் இருந்து முருகப்பெருமான தரிசனம் செய்வதால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம்.
நட்சத்திரங்கள்ல இருபத்தி ஏழில் சில நட்சத்திரங்கள் இறைவனுக்கு உகந்த நட்சத்திரங்களாகும், இறைவன் அவதரித்த எடுத்த நட்சத்திரங்களாகவும் கருதப்படுது. இதன் அடிப்படையில் வைகாசி மாதம் வரும் விசாகம் நட்சத்திரம் வடிவேலுக்கு உகந்த நட்சத்திரமாக பக்தர்கள் அனைவராலும் கொண்டாடப்படுது. விசாக தினத்தன்று வேலவனை வழிபட்டால் வெற்றிகள் வந்து சேரும். தீமைகளை அழிப்பதற்காக சிவனின் நெற்றி கண்ணில் இருந்து அக்னி ரூபமாக அவதரித்தவர் முருகர். அது மட்டும் இல்லாமல் இவர் அவதரித்த அவதாரம் நிகழ்ந்த வைகாசி நாளில் தான் பங்குனி மாதத்துல உத்திரம் போல, இந்த தை மாதத்துல பூசம் போல, கார்த்திகை மாதத்தின் கார்த்திகை போல வைகாசி மாதத்தில் விசாகம் முருக கடவுளுக்கு உகந்த அற்புதமான நாள். வைகாசி விசாகம் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு முருகன் ஆலயங்களை பல லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகனை வழிபட்டு செல்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வைகாசி விசாக தேதியை நாம் முதல் நாள் காலையில் எழுந்து வீடை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். வீட்டில் கந்த வழிபாடு செய்து ரொம்பவே விசேஷமாக கொண்டாட வேண்டும். இந்த நாட்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் சுத்தம் செய்து கோலமிட வேண்டும். விளக்குகளுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு விளக்கேற்ற வேண்டும். முருகப்பெருமானுக்கு செந்நிற மலர்கள் உகந்தவை. அரளி, செம்பருத்தி முதலான மலர்களை கொண்டு வேலவனை அலங்கரிக்கலாம். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் எடுத்தாலும் வைகாசி விசாக விழாதான் வளர்ச்சியை கொடுக்கும் விழாவாக அமைஞ்சிருக்கு. விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை தரிசிப்பதால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வேலவன் அருளால் விரும்பியது நடக்கும். எனவேதான் திருச்செந்தூர் முதல் தேசமெங்கும் முருகனது ஆலயங்கள்ல இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு மகிழ்கின்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. விசாக திருநாள் வேலவனின் சன்னதி சென்று வழிபட்டால் வேண்டிய வரம் கிடைக்கும். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்குபவர் கந்த பெருமான். அவரது வேலை வணங்குவதே நம்ம வேலையாக கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அது விசாக திருநாளாக இருக்கும். அன்றைய தினம் நாம பன்னிரு கை உடைய வேலவனை எண்ணி விரதமிருந்து வழிபட்டால் இடையூறுகள் அனைத்தும் நீங்கக்கூடியதாகவும் சக்திகள் நமக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். நம்முடைய லட்சியங்கள் நிறைவேறும். இந்த விசாக திருநாளில் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு முன் நாம் முதலில் விநாயகரை வழிபட வேண்டும். அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வரலாம். கந்த பெருமான் உள்ளத்திலும் இல்லத்திலும் இணைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வடிவேல் முருகனின் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபடுபவர்கள் அபிஷேக ஆதாரணையில கலந்து கொண்டால் அற்புத பலன்கள் நமக்கு கிடைக்கும். வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்தை வைத்து வழிபடலாம். இந்த நாட்கள்ல குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யலாம்.
இந்த விரதம் இருப்பவர்களுக்கு ஆபத்துக்கள் அகலும், அனைத்து செல்வங்களும் கிடைக்கப்பெறும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியம் செய்து வழங்கலாம். ஞானகுரு முருகப்பெருமான வேலவனுக்கு உகந்த வைகாசி விசாக நட்சத்திர நாட்களில் வணங்கி வளம் பெறுவோம். கடன் உள்ளிட்ட பிரச்சனைகளில் இருந்தும் நம்முடைய கவலைகள் தீரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக தான் இந்த வைகாசி விரத முறை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானை நினைத்து இது போல செய்து வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகும். ஏனென்றால் அன்றைய தினத்துல தான் அவர் அவதரிச்சிருக்காரு. வைகாசி என்ற பெயரில் வட இந்திய புண்ணிய தலமாக காசி பெயரும் வருவதால் இந்த மாதத்துல காசிக்கு சென்று வருவது சிறப்பானதாகவும் கருதுறாங்க. காசிக்கு சென்று கங்கையில புனித நீராட முடியாதவர்கள் தங்கள் பகுதிக்குள் உள்ள புனித தீர்த்தங்களில் நீராடுவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வள்ளலார் ராமலிங்க அடிகளால் வடலூரில் சத்திய ஞான சபை என்னும் அமைப்பை வைகாசி மாதத்துல தான் தோற்றுவித்திருக்காரு. வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தில் பட்டாடை சாற்றி நூற்றி எட்டு பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எள் சாதம் நிவேதனம் செய்து வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. காஞ்சி மகா பெரியவர் அவதரித்ததும் வைகாசி மாதமே. சென்னை திருமுல்லைவாயிலில் உள்ள மாசிலா மணீஸ்வரர் கோவிலில் வைகாசி பௌர்ணமி அன்று இறைவனுக்கும் இறைவிக்கும் லிங்கத்திற்கு ஐக்கியமாக விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. இறை வழிபாடுகளுக்கு உகந்த மாதமாக திகழ்கிறது வைகாசி. அது மட்டும் இல்லாமல் மணிப்பல்லவ தீவுல தீவதிலகை என்னும் காவல் தெய்வம் தோன்றி மணிமேகலையுடன் வைகாசி பௌர்ணமி அன்று கோமுகி என்ற பெயர் பொய்கையில் அல்ல அல்ல குறையாத அமுத சுரப்பி என்னும் அட்சய பாத்திரம் வெளிவரும். உலக மக்களின் பசிப்பிணியை போக்க வருவதற்காக இப்படிப்பட்ட அட்சய பாத்திரத்தை உனக்கு வழங்குகிறேன் என்று கூறி மறைந்ததாம். அதன்படி மணிமேகலையும் புத்தர் பிறந்த வைகாசி முழு நிலவில் கோமுகி பொய்கையில் இருந்து வெளியே வந்து அட்சய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு புகார் நகருக்கு திரும்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வங்கள் மற்றும் மகான்களின் அவதார தொடர்புடன் கூடிய நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பாக கருதப்படுது. அவைகளில் வைகாசி விசாகம் பலராலும் பல தெய்வங்களுக்கு உரியதாகவும் கொண்டாடப்படுது. பெருமாளுக்குரியதாக வைகாசி விசாகம் மிளிர்கின்றது. சிவபெருமான் தானுவாக இருப்பதாகவும் அம்பிகை கொடியாக இருப்பதாகவும் முருகப்பெருமான் விசாகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. இதுவே தத்துவமாக இருக்கு. பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை போன்ற முருகன் திருத்தலங்களில் வைகாசி விசாகம் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். விசாகம் குருவிற்குரிய நட்சத்திரமாவதால் குருவிற்கு உரிய தலமான திருச்செந்தூரில் வைகாசி விசாக திருவிழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுது. தென் திசையின் அதிபதியும் மரண வேதனையும் உடான யமதர்மருக்குரியதும் வைகாசி விசாகம். அன்று யமதர்ம ராஜாவை வழிபடுவதால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.